ஒட்டுமொத்த உலகத்தை இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளார் பிரதமர் narendramodi. அனைத்து நாடுகளும் அமெரிக்க வரி விதிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்தியாவோ உலக நாடுகளுடன் வரியில்லா ஒப்பந்தத்தை செய்து வருகிறார். இது அனைத்து நாடுகளுக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா, சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளும் கைகோர்த்துள்ளது. இது அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பிரிட்டன் சென்ற பாரத பிரதமர் narendramodi பிரிட்டனுடன் மிக முக்கியமான விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். இது இந்தியாவின் 16வது வர்த்தக ஒப்பந்தம். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகத்தையும் முதலீடுகளையும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமாகி உள்ளது. இந்த நகர்வை உலக நாடுகள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பிரதமர் narendramodi பதவியேற்ற நாளிலிருந்து கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் மொரிஷியஸ், ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய கூட்டமைப்பான ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக சங்க நாடுகள், பிரிட்டன் ஆகியவற்றுடன் 5 வர்த்தக ஒப்பந்தங்களில் இந்தியா கையொப்பமிட்டுள்ளது. இது மிக பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் என்பது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் மேற்கொள்ளும் சிறப்பு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாடுகள் தங்களுக்குள் பொருட்களை வர்த்தகம் செய்யும் போது விதிக்கப்படும் வரிகளை குறைக்கவோ அல்லது முழுமையாக நீக்கவோ ஒப்புக்கொள்கின்றன. மேலும் பொருட்களை இறக்குமதி செய்யும் போது இருக்கும் மற்ற தடைகளை குறைப்பதும், சேவைகளை ஏற்றுமதி செய்வதை எளிதாக்குவதும், இருதரப்பு முதலீடுகளை ஊக்குவிப்பதும் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கும். உலக அளவில் தற்போது 350க்கும் மேற்பட்ட இத்தகைய தடையற்ற ஒப்பந்தங்கள் நடைமுறையில் உள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகளின் சந்தைகளில் இந்திய பொருட்களுக்கு எந்த வரியும் இருக்காது. இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் தங்களின் பொருட்களை எளிதாக அந்த நாடுகளில் விற்பனை செய்ய முடியும். மற்ற நாடுகளை விட ஒப்பந்த நாடுகளுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ள நாடுகளுடன் போட்டியிடுவதற்கு சமமான வாய்ப்பு கிடைக்கும். இந்தியா பிரிட்டன் இடையே தற்போது கையொப்பமாகியுள்ள CEDA ஒப்பந்தம் இந்தியாவில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும் தோல், காலணி மற்றும் ஆடை உள்பட 99% பொருட்களின் ஏற்றுமதி மீதான வரிகளை முழுமையாக நீக்கும். இதனால் இந்திய பொருட்கள் பிரிட்டனில் தாராளமாக கிடைக்கும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா பிரிட்டன் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் தற்போதுள்ள சுமார் 5600 கோடி டாலரில் இருந்து 2030ஆம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒப்பந்தமாக கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தை கோவை, திருப்பூர் தொழில்துறையினர் உற்சாகத்துடன் வரவேற்றுள்ளனர். இந்திய ஆயத்த ஆடை ஏற்றுமதி துறையின் எதிர்காலம் வளம் பெறும். இந்திய ஜவுளி துணி ஆயத்த ஆடை உற்பத்தி துறைக்கு திருப்புமுனையாக அமையும். நமது நாட்டை உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக மாற்றும் நோக்கத்தின் முக்கியமான படிக்கட்டு இது. இந்திய ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். தற்போது ஆண்டுக்கு 12,325 கோடி ரூபாயாக உள்ள ஆயத்த ஆடை ஏற்றுமதி இந்த ஒப்பந்தத்தால் 27,625 கோடி ரூபாயாக இரு மடங்கு உயரும். நெசவு துணி ஏற்றுமதி 6,800 கோடி ரூபாயிலிருந்து 17,000 கோடி ரூபாயாக உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தால் பிரிட்டன் ஜவுளி சந்தையில் 6% கொண்டுள்ள இந்தியா மிக விரைவில் 10% எட்டும். ஆண்டுக்கு ரூபாய் 7,000 கோடி வரை கூடுதல் வர்த்தகம் நமக்கு கிடைக்கும். இதில் 40% தமிழகத்துக்கு கிடைக்கும். ஜவுளி உற்பத்திக்கான மூலப்பொருள் முதல் அனைத்து உள்ளீடுகளும் இந்தியாவிலேயே இருப்பதால் பிரிட்டன் வர்த்தகர்கள் இந்தியாவையே சாதகமான அம்சமாக பார்க்கின்றனர்.